யோவான் ஸ்நானனை பற்றி ஒரு முக்கியமான குறிப்பு என்னன்னா, யோவான் பத்து நாற்பத்தி ஒண்ணுல யோவான் ஒரு அற்புதத்தையும் செய்யவில்லை, ஆனால் ஆவியில் மரித்திருந்த ஒரு தேசத்தையே எழுப்பியவன். யூதேயாவின் நகர்ப்புற பகுதி, தெருவீதி, தேவாலயத்துக்கு பக்கத்துல, அரண்மனைக்கு பக்கத்துல ஓ யோவான் ஸ்நானகன் பிரசங்கிக்கவில்லை. யூதேயாவின் வனாந்திர பகுதியில ஒரு யோர்தான் நதி பக்கத்துல, சரிங்களா, அவன் எந்த இடத்துல இருந்தான்னா பெத் அவுரா, அதை தான் பெத்தபரான்னு தமிழ்ல போட்டிருப்பாங்க. இங்கதான் இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் எடுத்தார். சரி, அந்த யூதர்களை யாரும் எதிர்த்து பேச முடியாது அவ்வளவு சீக்கிரமா. இவன் பாருங்க ஒரு லேவியன், யூதர்களை எப்படி பேசுறான் அப்படின்னா விரியன் பாம்பு குட்டிகளே அப்படின்னு பேசுறத பார்க்கலாம். எடுத்த எடுப்புல விரியன் பாம்பு குட்டிகளே பாருங்க. இவன் போய் அங்க போய் பேசல, எல்லாரும் எசின் ஒருத்தன் வனாந்தரத்துல வந்திருக்கிறான். ஏன்னா கும்ரன் கோயிலே நிறைய பேர் இருப்பாங்க, இங்க யாரும் ஜனக்கூட்டத்தில் உள்ள பகுதிக்கு வரமாட்டாங்க. இவன் வனாந்தரத்துல ஒருத்தன் வந்திருக்கான்னு சொன்ன உடனே இவனை பார்க்கறதுக்காக எருசலேம்ல இருந்து, அதை படிச்சீங்கன்னா தெரியும், நகரத்துல இருந்து எல்லாம் ஒருத்தன் பார்க்க வர்றதை பார்க்கலாம். சரிங்களா? இப்ப எல்லாரும் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு நகரத்துக்கு போய் மெசேஜ் கேட்பாங்க, செய்தி கேட்பாங்க. ஆனா இவனுடைய பிரசங்கத்தை கேட்க ஆசீர்வாதத்தை அல்ல, சரிங்களா, எச்சரிப்பின் வார்த்தையை கேட்க யூதேயா வனாந்திர பகுதிக்கு மக்கள் வர்றதை பார்க்கலாம். எடுத்தோம் என்ன சொல்றாரு? விரியன் பாம்பு குட்டிகளே அப்படின்னு சொல்றாரு. உம் ஆபிரகாம் உங்களுக்கு தகப்பன் என்று சொல்லிக் கொள்ளாதீர்கள் அப்படிலாம் சொல்றாரு. ஏன்னா யூதர்கள் தங்களுடைய நியாயப்பிரமாணத்தை சரியா நிறைவேற்றல, தசமபாக காணிக்கையெல்லாம் சரியா கொடுக்கல. ஏன் விரியன் பாம்பு குட்டிகளே சொல்றாருன்னா, விரியன் பாம்பு தான் போட்ட முட்டையை தானே சாப்பிட்டுரும், சரிங்களா? அதே போல நீங்களே சம்பாதிச்சு நீங்களே வச்சுக்கொள்கிறீங்களே அப்படின்னு அவரு மறைமுகமா இல்ல நேரடியாகவே குற்றம் சாட்டுறார். பயங்கரமா போர்ச்சேவரை எதிர்த்து பேசுறாரு. இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். நகரத்து வீதியில போய் பிரசங்கிப்பாங்க. இவன் பாருங்க, காட்டுல பிரசங்கிச்சாலும் இவனுடைய பேச்சை கேட்கறதுக்கு வனாந்திரத்துக்கு வந்து பிரசங்கத்தை கேட்க செய்கிறான். ஆசீர்வாதம் அல்ல, எச்சரிக்கையான வசனத்தை சொல்கிறத பார்க்கலாம். அப்ப அநேக விஷயங்களை சொல்றதை பார்க்கலாம். கோடாரியானது மரத்தின் வேரருகே வைக்கப்பட்டிருக்கிறது, நல்ல கனிகொடாத மரங்கள் எல்லாம் வெட்டுண்டு அக்னியிலே போடப்படும். அவருடைய கையிலே தூற்று கூட இருக்கிறது. அவர் தூற்றி கோதுமைகளை களஞ்சியத்தில் சேர்ப்பார், பதரையோ அவியாத அக்னியிலே எரித்து போடுவார். பயங்கரமா பேசுறாரு. அப்ப என்ன சொல்றாரு? விரியன் பாம்பு குட்டிகளே, வருகிற கோபத்துக்கு தப்பிக்க உங்களை வகை காட்டினவன் யார் அப்படின்னு சொல்றாரு. நான் இந்த மாதிரி தப்பிச்சு கொள்ளலாம், என்கிட்ட வந்தா தப்பிச்சு கொள்ளலாம் அப்படின்னு உங்களுக்கு யார் சொன்னது அப்படின்லாம் சொல்றதை பார்க்கலாம். அநேகர் இவனுடைய பிரசங்கத்துல இருதயம் குத்துண்டவர்களாகி நாங்க ரட்சிக்கப்பட என்ன பண்ணணும்னு கேட்கும் பொழுது ஞானஸ்நானம் அப்படிங்கிற ஒரு முறைமையை இவர் தான் கொண்டு வர்றார். இவர் தான் கொண்டு வர்றார். மத்தேயு மூன்று மூன்றாம் அதிகாரம் ஏழுல இருந்து எட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு போர் சேவகரே எதிர்த்து பேசக்கூடிய ஒரு திறமை இந்த யோவான் ஸ்நானகனுக்கு இருக்கு. யோவான் ஸ்நானனை பற்றி பார்த்தோம், நல்லா கவனிங்க. யோவான் ஸ்நானகன்னு தெரியாம சொல்லுவாங்க. நான் கூட ஒரு சில சமயம் யோவான் ஸ்நானகன் சொல்லியிருப்பேன். ஆனா யோவான் ஸ்நானகன் கிடையாது, யோவான் ஸ்நானன். வேதத்துல யோவான் ஸ்நானன் தான் போட்டிருக்கு, யோவான் ஸ்நானகன் கிடையாது.